சொந்த பந்தங்களெல்லாம் விட்டு விட்டு நாங்கள் பொழப்ப தேடி வந்தால் இப்படியெல்லாம் அம்மாடா பண்ணுவீங்க, போட்டு அடிப்பீங்களாடா? புரியலை. அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்தும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க என்ன வீடியோன்னு சொல்லி பார்க்கலாம். பின்னாடி ஒரு வீடியோ ஒன்று வரும் பாருங்கள். இந்தியாவை சேர்ந்த ஒரு நபர், இவர் வந்துட்டு சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு போய்த்திருக்கிறாரு. அவரை வந்துட்டு பாலைவனத்தில் கொண்டு போய்த்து போட்டிருக்குது வேலைக்கு, அதாவது ஒட்டகம் மேய்க்கக்கூடிய வேலைக்கு போட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் சரி வேலையை விடுங்க, நாங்கள் வேலைக்கு தான் வந்த, தொழிலுக்கு தான் வந்த, நாங்கள் வேலை செய்கிறோம், பிரச்சனை இல்லை. ஆனால் எதுக்காக வேண்டி நீங்கள் வந்துட்டு அடிக்கிறீங்க? எதுக்காக வேண்டி நீங்கள் தண்டிக்கிறீங்க? ஒரு தவறு ஒன்று செஞ்ச, ஒரு உங்களோட வேலையில் ஏதாவது தவறு செஞ்சு ஒரு பிழை ஒன்று ஆகினால் அந்த பிழையை வந்து திருத்தி சொல்லி கொடுங்க, இதை இப்படி செய் இப்படி செய்யணும். எதுக்காக வேண்டி அடிக்கிறீங்க? நாங்கள் வந்துட்டு சொந்த பந்தங்களை விட்டுட்டு குடும்பங்களை எல்லாம் விட்டுட்டு எங்களோட ஆசை பாசைகள் எல்லாம் வந்துட்டு மூடி மறைச்சிட்டு நாங்கள் வந்துட்டு ஏதோ எங்களோட வறுமைக்காக வேண்டி நாங்கள் வந்துட்டு உங்களோட நாட்களுக்கு பொழப்ப தேடி வாரோம். ஆனால் பொழப்ப தேடி வார எங்களுக்கு ஏன் நீங்கள் இந்த மாதிரி அடிக்கிறீங்க, இந்த மாதிரி சித்திரவாதம் பண்ணுறீங்க? உங்களுக்கு வச்சிக்க முடியலாட்டி நீங்கள் வந்து நாட்டுக்கு அனுப்புங்க, பிரச்சனை இல்லை. எதுக்காக வேண்டி நீங்கள் அடிக்கிறீங்க? உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது அடிக்கிறதுக்கு? அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாட்டிலையும் வந்துட்டு தொழிலாளர்களோட பாதுகாப்புன்னு சொல்லி ஒவ்வொரு சட்டங்கள் வந்துட்டு அந்தந்த நாட்டு கவர்மெண்ட்டுகள் வந்து போடப்படுது. ஆனால் இதையும் மீறி ஒரு சில பேர் வந்துட்டு இதை மாதிரிக்கு வந்து அட்டூழியம் அராஜகத்தை செஞ்சு தான் இருக்கிறாங்க. இது வந்து சவுதி நாட்டில் நடந்திருக்கிற விஷயம். எதுக்காக வேண்டி நீங்கள் அடிக்கிறீங்க, இந்த மாதிரி துன்புறுத்துறீங்க தொழிலாளர்களை? நாங்கள் வந்திருக்கிறோம் உங்களை நம்பி, எங்களோட நாட்டிலேருந்து உங்களை நம்பி நாங்கள் வந்திருக்கிறோம். எதுக்காக வேண்டி நீங்கள் அடிக்கிறீங்க? எதுக்காக வேண்டி நீங்கள் அடிக்கிறீங்க? அடிக்க வேணாம், அடிக்க வேணாம். உங்களுக்கு நாங்கள் வேலை செய்கிற பிடிக்கலையா, நீங்கள் நாட்டுக்கு அனுப்பிடுங்க ரிட்டன், பிரச்சனை இல்லை. இது வந்துட்டு ஒரு இந்தியாவை சேர்ந்த ஒரு நண்பர், ஆனாலும் எந்த நாடாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. உண்மையிலே ஏண்டையும் வந்துட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் மாதிரி இருக்கிறீங்க. எல்லாம் வந்துட்டு இந்தியாவை சேர்ந்த உறவுகள், அனைத்து உறவுகளுக்கும் மிக்க நன்றி. என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற அனைத்து இந்தியா நண்பர்களுக்கும் நன்றி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரிக்கு எதுக்காக வேண்டி நீங்கள் அடிக்கிறீங்க இந்த மனுஷனுக்கு? மனுஷனை போட்டு அடித்து கொள்ளு ஆச்சனை செஞ்சு புரியலை. இதை மாதிரிக்கு நிறைய தொழிலாளர்கள் உண்மையிலே வந்துட்டு நிறைய விடயங்களில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது இப்படி ஒரு சில வீடியோக்கள் வந்து வெளிவரும் போது தான் வெளிநாட்டுகளில் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி நமக்கும் தெரிய வருகுது. ஆனால் இன்றைக்கு ஏதோ அந்த சோசியல் மீடியா இருக்கிறத கண்டு நிறைய மக்களுக்கு சோசியல் மீடியா ஒரு பாதுகாப்பாக இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து இந்த சோசியல் மீடியா அவங்களோட மரணத்தை நோக்கி போய் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்த தெரியாமலுக்கு சில பேர் வந்துட்டு வெவ்வேறு பாதைகளில் போய்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆனால் ஒரு சில மக்கள்கிட்ட வந்துட்டு பிரச்சனையில் வந்து நல்ல விடயங்களையும் வந்துட்டு இந்த சோசியல் மீடியா நமக்கு கற்றுக் கொடுக்குது. இனி உறவுகளே, புரியல உண்மையிலே மிகவும் கவலையாக இருக்குது. காரணம், தன்னோட குடும்பங்களை சொந்த பந்தங்கள் எல்லாம் விட்டு விட்டு இந்த வெளிநாடுகளுக்கு பொழப்ப தேடி வரும்போது இப்படியான ஒவ்வொரு துன்பங்கள் துயரங்களை வந்துட்டு சந்திக்க வேண்டிய ஒரு நிர்பந்தமான நிலைக்கு வந்துட்டு இந்த தொழிலாளர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அவ்வளவுதான் நம்மளால் சொல்ல முடியும். இனி அந்த நாட்டு கவர்மெண்ட், அந்த நாட்டு எம்பசிகள் தான் வந்துட்டு இதில் தலையிட்டு அவர் விஷயத்தை வந்து செஞ்சு கொடுக்கணும். இனி உறவுகளே, இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.